அறிவுறுத்தல். இறைவன் திருமுன் வேண்டுவது போல மனத்திற்கு நயத்தாலும் பயத்தாலும் அறிவுரை கூறுதல்.
நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிகப் பெரிதும் விரைகின்றேன். ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையற அன்பு உனக்கு எல் ஊடகத்தே நின்றுருகத் தந்தருள் எம் உடையானே.
பொய்யன்பனாகிய நான் உன்னுடைய மெய்யன்பர்கள் போல நாடகமாடி இந்த நடிப்பு முடிந்த பின் கூலி கேட்காமல் நாடகத்தின் இடையிலேயே வீடு பெறுவதற்கு மிக விரைவுடன் முந்துகிறேன். பொன்னிலத்தில் திகழும் மாணிக்க மலையே, உன்னிடத்தில் இடையறாத மெய்யன்பு என் உள்ளத்தில் நடுவே நிலை பெற்று உள்ளம் உருகுமாறு எம்மை அடிமையாக உடைய பெருமானே தந்தருள்வாயாக.
யான் ஏதுல் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என் கடவேன். ஏன் வானேயும் பேரில் வேண்டேன் மண் ஆழ்வால் மதித்துள் ஈரேன். ஏன் தேன் ஏயும் மலர்கொன்றை சிவனே எம்பெருமாள் எம்மானே உள்ளருள் பெருநாள் என்று என்றே பருந்துவனே. ஏ
தவம் முதலியவற்றால் ஒழிக்கத்தக்க பிறவி எடுக்க நான் அஞ்ச மாட்டேன். ஆனால் தவிர்க்க முடியாத இறப்புக்கு நான் என்ன செய்ய வல்லேன்? இறந்தபின் விண்ணுலகம் கிடைத்தாலும் விரும்ப மாட்டேன். பிறந்து வாடும்போது மண்ணாளும் மன்னனாவதையும் ஒரு பெரிய சாதனையாக நினைக்க மாட்டேன். தேன் பொருந்திய கொன்றை மலர் மாலையணிந்த சிவபெருமானே, எங்கள் தலைவனே, என் அப்பனே, உன் திருவருள் கிடைக்கும் நாள் என்று வரும் என்றே எண்ணி வருந்துவேன்.
வருந்துவல் நில் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியேன் இருந்து நல்மலரு புனையேன் எத்தேன் நாத்தழும்பு ஏற பொருந்திய பொன்சிலை குனித்தாய் அருள் அமுதம் புரியாயேல் பருந்துவல் அத்தமியேன் மற்ற என்னே நான் ஆமாறே.
நாய் போன்ற சிறுமை உடையவனாகிய நான் உன்னுடைய தாமரை மலர் போன்ற திருவடிகளை காண வேண்டும் என்று வருந்தி முயல்கின்றேன். என் உடம்பு நன்றாக இருந்தும் நல்ல மலர்களைத் தொடுத்து உனக்கு அணிவிக்க மாட்டேன். நாவில் தழும்பு உண்டாகும்படி உன் புகழை வாயாரப் பாடமாட்டேன். உன்னால் மட்டுமே செய்யத்தக்க செயலாக மேருமலையை வில்லாய் வளைத்தவனே, நின் கருணை அமுதை எனக்கு அளிக்காவிட்டால் கதியற்று தனியே நிற்கும் நான் மிகவும் வருந்துவேன். உய்யும் வழி வேறு எனக்கு என்ன உள்ளது?
ஆமாறு உன் திருவடிக்கே அகங்குழையேன் அன்பு உருகேல் பூமாலை புனைந்து எத்தேல் புகழ்ந்து உரையேன் புத்தேளிரு கோமானில் திருக்கோயில் தூகேல் மெடுகேல் கூத்து ஆடேன் சாமாரே விரைகின்றேன் சதுராலே சார்வானே.
உன் திருவடிக்குத் தொண்டனாகும்படி நெஞ்சம் கனிந்திலேன். அன்பினால் உருக மாட்டேன். நீ சூடிய பூமாலையை நான் புனைந்து உன்னை போற்றிலேன். உன் திருப்புகழை பாராட்டி பேச மாட்டேன். கடவுளர்க்கெல்லாம் ஒரு தலைவனாகிய சிவபெருமானே, உன்னுடைய திருக்கோயிலில் திரு அலகிட மாட்டேன், மெடுக மாட்டேன். இப்படி பணி செய்து அதனால் உண்டாகும் இன்பத்தால் கூத்தாட மாட்டேன். பயனின்றி செத்துப் போவதற்கே விரைவாக முயல்கின்றேன். தன் கெட்டிக்காரத்தனத்தால் எங்களோடு சார்ந்திருக்கும் பெருமானே, என்னை தடுத்தாட்கொள்ள மாட்டாயா?
வானாகி மண்ணாகி வழியாய் ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாம் இன்மையுமாம் கோனாகியான் எனது என்று அவரவரை கூத்தாட்டுவானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே.
வானவெளி, மண், காற்று, தீ என்னும் இந்த பூதங்களாகவும் உடலும் உயிரும் ஆகியும் உள்ள பொருளாகவும் இல்லாத பொருளாகவும் எல்லாவற்றுக்கும் மன்னனாகியும் உலக மக்கள் எல்லோரையும் யான் செய்தேன் என்றும் எனது உடைமை என்றும் சொல்லி அறியாமையால் அகக்கூத்தும் புறக்கூத்தும் ஆட வைத்தும் அவர்கள் மனத்துக்குள்ளேயே நிற்கின்ற உன்னை என்னால் என்ன சொல்லி வாழ்த்த முடியும்?
வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பால் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழுவேண்டி சூழ்த்த மதுகரம் முரனுள் தாரோயை நாயடியேன் பாழ்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானுள் உன்னை பரவுவனே.
தேவர்கள் உன்னை வாழ்த்துவது தாம் நெடுங்காலம் இன்பமாக வாழ்வதற்கே ஆகும். அவர்கள் நெஞ்சத்தை உனக்கே இடமாக வைத்து பணிவதெல்லாம் தாம் பெருமை பெற்று தம்மை உலக உயிர்களெல்லாம் தொழுது பணிய வேண்டியே ஆகும். வண்டுகள் மொய்த்து ஒலிக்கும் கொன்றை மாலையை உடையவனாகிய உன்னை நாய் போன்ற அடியேன் பயனற்றதான பிறப்பை முழுவதும் நீக்குவதற்காகவே வாழ்த்துகிறேன்.
பரவுவார் இமையோர்கள் பாடுவன நால் வேதம் குரவுவார் குழல் மடவாள் கூறு உடையாள் ஒரு பாகம் விரவுவார்மை அன்பின் அடியார்கள் மேன்மேல் உள் அறவுவார் கடல் இணைகள் காண்பாரோ அறியானே.
தேவர்கள் உன்னை முன்னிலைப்படுத்தி உரையால் வாழ்த்துவர். வேதங்கள் உன் புகழை படற்கையில் வைத்து இசையால் பாராட்டும். குறாமலரை அணிந்த கூந்தலை உடைய உமாதேவி உன் திருமேனியின் ஒரு பாதியை தன் பாதியாக உடையவள். உண்மையான அன்புள்ள அடியார்கள் உன்னோடு கலந்து இன்பமுறுவார்கள். இப்படி மொழியால் பரவிய தேவரும் மறைகளும் மெய்யில் கலந்த இறைவியும் மனத்தால் மகிழ்ந்த அடியார்களும் கூட ஒலிக்கின்ற வீரக்கழல்களை அணிந்த நின் திருவடிகளை மேலும் மேலும் இடையறாது காண்பார்களோ? முடியாது. ஏனெனில் நீ காண்டற்கு அரியவனன்றோ.
அரியானே யாவர்க்கும் அம்பரவ அம்பலத்தியுள் பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பெய்கழல் கீழ் விரையார்த்த மலரு தூவேன் வியந்து அலரேல் நயல்ந்து உருகேன் தரியேன் நான் ஆமாறு என் சாவேன் நான் சாவேனே.
அமரர் முனிவர் அனைவருக்கும் காண்டற்கரிய பெருமானே, நுண்ணிய ஞான வெளியில் திகழ்பவனே, பொன்னம்பலத்தில் அருட்கூத்தாடும் பெரியோனே, அறிவிலும் அன்பிலும் சிறியவனாகிய என்னை ஆண்டு கொண்ட நின் திருவடித் தாமரைகளுக்கு மணமிக்க மலரிட்டு வழிபட மாட்டேன். தகுதியற்றவனை ஆட்கொண்ட நின் கருணையை வியப்புடன் உரத்த குரலில் கூவி கதற மாட்டேன். அன்பினால் உள்ளம் நைந்து உருக மாட்டேன். உன்னை காணாமல் இந்த உடம்போடு கணமேனும் வாட மாட்டேன். நான் இறந்து போவேன், இறந்து போவேன். வேறு என்ன செய்ய முடியும்?
பேனில் வேள் மலர்கணைக்கும் வெண்ணகை செவ்வாய்க்கு அரிய பானல்லார் கண்ணியற்கும் பதித்து உருகும் பாணெஞ்சே.
ஊன் எலாம் நின்று உருக புகுந்து ஆண்டான் இன்று போய் வான் உளான் காணாய் நீ மாள வாழ்கின்றாயே.
இளவேனில் காலத்து அரசனாகிய மன்மதன் எய்யும் மலர் அம்புக்கு பதைத்தும் வெள்ளிய பற்களையும் சிவந்த வாயினையும் கரிய குவளை மலர் போன்ற கண்களையும் உடைய பெண்களை நினைத்து உருகியும் பாழ்பட்ட என் நெஞ்சமே, உடம்பில் உள்ள நரம்பு எலும்பு எல்லாம் உருகும்படி நெஞ்சுள் புகுந்து நிலைத்து நின்று ஆண்ட பெருமான் இப்பொழுது நம்மை விட்டு போய் வானவெளியில் இருக்கிறானே, அவன் மறைந்ததை நீ காணவில்லையா? அதற்குப் பிறகும் இறந்து போகாமல் வாழ்கின்றாயே.
வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே, வல்வினைப்பட்டு ஆழ்கின்றாய் ஆழாமல் காப்பானை ஏத்தாதே சூழ்கின்றாய் கேடு உனக்கு சொல்கின்றேன் பல்காலும் வீழ்கின்றாய் நீ அவலக்கடல் ஆய வெள்ளத்தே.
சிவபெருமானோடு கூடி வாடாத நெஞ்சமே, நீ இன்னும் உலக இன்பத்தில் திளைத்து வாழ்கின்றாயே. மிக வலிமையுடைய தீவினையின் வசப்பட்டு அதனுள்ளே ஆழ்ந்து போகிறாய். அவ்வாறு அழுந்தாமல் நம்மை காக்கும் பெருமானை போற்றாமல் உனக்கு நீயே கேட்டை உண்டாக்கிக் கொள்கிறாய். நானும் பலமுறை உனக்கு இடித்து கூறிவிட்டேன். துன்பமாகிய கடலனைய வெள்ளத்தில் நீ வீழ்ந்து முடுகிப் போகிறாய்.